இன்றைக்கி நாம் மகரம் ராசிக்காரர்களுக்கு வருகின்ற 2026 இந்த 2026வது வருடம் இந்த ஒரு புத்தாண்டு. ஏன்னா நம்ம தமிழர்களாக இருந்தாலும் முக்கால்வாசி எல்லாருமே கடைபிடிப்பது இங்கிலீஷ் வருஷம்தான் போகிறோம். அலுவலக ரீதியாகவும் சரி, பர்த்டே கொண்டாடுறதுனாலும் சரி, சில பேர் நட்சத்திர பிரகாரம் கொண்டாடுறோம், சில பேர் பார்த்தோம் அப்படின்னா இங்கிலீஷ் டேட் தான் பெரும்பான்மை அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது ஆங்கில தேதி, இந்த ஆங்கில புத்தாண்டு தான் ஜனவரி 1 அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடி, ஏன்னா எல்லாமே அலுவலக ரீதியாக அப்படி தான் நாம் வந்துட்டு வழக்கத்தில் கொண்டு வரோம். அப்படி பார்க்கும் பொழுது இந்த 2026ஆம் ஆண்டு 12 ராசிகளுக்கும் அன்றைய அந்தந்த வருடத்தினுடைய கிரக நிலவர பிரகாரம் என்னென்ன பயிற்சிகள் அப்படிங்கிறது நடக்கும், எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே நாம் பல வகையான ஜோதிட நூல்கள், அரிச்சுவடிகள், புலிப்பாணி சித்தர் இவர்கள் எல்லாம் எழுதி வச்சுட்டு போன பிரகாரம் என்னென்ன கிரகம் இந்த இடத்துல இருந்துச்சு அப்படின்னா என்னென்ன நன்மைகள் அப்படிங்கிறது தான் இந்த ஒரு பதிவில் நாம் தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா அந்த 2026 புத்தாண்டு பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் தான் அந்த நிகழ்ச்சி அப்படிங்கிறது நடைபெறும். இதில் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் ஆகிய ராசிகளுக்கு எப்படி இருக்க போகின்றது அப்படிங்கிறத வாங்க தெள்ள தெளிவாக உள்ளே போயிட்டு 12 ராசிகளுக்கு நம்ம விரிவாக பார்த்துடலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போது ரூபாய் 300 ரூபாய்க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் ஜாதகம் பார்த்து தரோங்க. தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் அல்லது வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் கேட்டு உங்களுடைய அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலும் நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. ஜஸ்ட் நீங்கள் வாட்ஸ்அப் அல்லது ஃபோன் காலில் உங்களுக்கான டவுட் அப்படிங்கிறத கேட்டுக்கலாம். சரிங்க, உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறத டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு நம்ம உங்கள் ஜாதக கட்டத்தை பார்த்துட்டு ஜனன கால பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதாவது உங்கள் ஜாதகக்காரங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதுக்கப்புறம் கோச்சார பலன்கள் அடிப்படையில் கடைசி ஒரு வருஷம் எப்படி இருந்துச்சு, எதிர்காலம் வரக்கூடிய ஒரு வருடங்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துடலாம். அட் லாஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டைமில் என்னென்ன நடக்கும், இந்த நேரங்களில் நீங்கள் என்ன செய்யணும், அதாவது ஜாதகத்தின் அடிப்படையில் இதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு தெளிவான ஒரு விளக்கமான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் கேட்டுக்கலாம். ஒவ்வொரு ஜாதகத்துக்குமே 30 நிமிஷம் வரைக்கும் நம்ம எடுத்துப்போம். தெளிவாகவும் விளக்கமாகவும் பொறுமையாகவும் உங்களுக்கு எல்லாமே சொல்லிடுவோம். இது இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் டவுட்டு கேட்டுக்கலாம். கடைசியாக ஜாதகம் இல்லைனாலும் பரவாயில்ல, பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதும், நான் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லிடுவோம். நீங்கள் ஜஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் ஜஸ்ட்டு ஒரு மெசேஜ் அல்லது ஒரு ஃபோன் கால் பண்ணாலே போதுங்க. சரி வாங்க நாம் வீடியோக்குள்ளே போகலாம்.
அன்பார்ந்த எங்களுடைய உத்திராடம், திருவோணம், அவிட்டம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த மகரம் ராசி நேயர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு வருது. இந்த ஒரு வருஷம் முடிய போகுது, எப்படி போச்சுன்னே தெரில. ஆனால் கஷ்டங்கள் மட்டும் நிறையா பட்டாச்சு. ஸோ இந்த 2026 வருதே, இதில் ஏதாச்சும் ஒரு கிரகங்கள் மாற்றங்கள் என்பது ஏற்பட்டு இந்த வருடம் நமக்கு நன்மைகள் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அவளோட தான் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க மகரம் ராசி நேயர்கள். இன்னும் அவ்வளோ கஷ்டங்கள் அனுபவிச்சாச்சு, சொல்ல முடியாத கஷ்டம். அதாவது இந்த இடத்துல வலிக்குது ஒரு பிரச்சனை அப்படின்னா சொல்லலாம். மகரம் ராசி நேயர்களுக்கு சொல்ல முடியாத கஷ்டம், யாருக்கிட்டேயும் ஷேர் பண்ணிக்க முடியாத ஒரு கஷ்டங்களை கொடுத்துருப்பாரு. அப்பா அம்மாட்ட சொல்ல முடியாது, கணவன் மனைவி கிட்ட சொல்லிக்க முடியாது, வாரிசுகள்கிட்ட சொல்ல முடியாது, நண்பர்கள்ட்ட சொல்ல முடியாது. எல்லாருக்கும் முன்னாடி நல்லா இருக்கிற மாதிரி நடிச்சுட்டு சிரிச்சுட்டு உள்ளுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே புழுங்கிக்கிட்டு எப்படா ஆண்டவா என்னை மட்டும் ஏன் அப்படி பண்ணுற, இப்படி எல்லாம் ஒரு சோதனை காலகட்டத்தோடு இருக்கக்கூடியவர்களுக்கு 2026 என்ன நன்மையை செய்ய போகின்றது. பொதுவாக மகரம் ராசி அப்படிங்கும்போது சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் வருவீங்க. பிறருக்கு நன்மையை செய்யக்கூடியவர்கள், அந்த மாதிரி நல்லதொரு குணங்களை கொண்டவர்கள். தங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா ராசிநாதன் ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு போயிடுவார். இவ்வளவு நாளாக ஏழரை சனியில் படாத பாடுபட்டுட்டீங்க. கடைசி ஒரு 2.5 வருடம் அப்படிங்கிறது மூன்றாம் இடத்துல சனி பகவான் போகும்போது சனியை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடம் என்பது ஆறாம் இடம், 11ஆம் இடம், மூன்று வீட்டுக்கு தான் நன்மை அப்படிங்கிறது செய்வார். மீதி 9 இடத்துக்கு நல்லதே பண்ண மாட்டார். ஸோ உங்களுக்கு மூன்றாம் இடத்துக்கு வருகின்றார். மூன்றாம் இடத்துல சனி வருகும்போது தொட்டது துலங்கும், கேட்டது கிடைக்கும், நினைத்தது என்பது நடக்கும். ராசிநாதன் என்பது வேற. மகரத்துக்கும் கும்பத்துக்கும் சனிதான் அதிபதி. அவருடைய வீட்டுக்கே அவர் கெட்டது பண்ணுவாரா? அது மற்ற ராசிக்கு இருந்தால் பரவாயில்ல, உங்களுக்கு வந்து அள்ளி கொடுக்கக்கூடிய சனி இப்போ மிகச் சிறப்பான ஒரு அம்சத்தை கொடுக்கின்றார். என்ன வேணுமோ அது கல்வி பயிலக்கூடிய மாணவர்களாக கல்வித்துறையில் சிறந்து விளங்கலாம். உத்தியோகத்துக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடியவர்கள் உத்தியோகத்தில் நல்லதொரு சிறப்பான ஒரு உத்தியோகம், ஏற்கனவே உத்தியோகத்தில் இருந்தால் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுக்கள், வீடு வாங்கலாம். அதே போல் வீடு கட்டலாம். கட்டிய வீட்டை வாங்கி கிரகப்பிரவேசம் பண்ணுறது, மனயோகம், திருமண யோகம் அப்படிங்கிறது வந்தாச்சு. வாரிசுகள் உண்டாகும். அதே மாதிரி சனி தொடர்பான அந்த இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில்கள், தொழிற்சாலைகள் வைத்து நடத்தக்கூடியது, ஒரு ஃபேக்ட்ரி, ஃபவுண்ட்ரி, ஒரு இண்டஸ்ட்ரீஸ், பெட்ரோல் பங்க், ஆயில், எண்ணெய் சம்பந்தப்பட்ட தொழில்கள், ஆயில் வித்துக்கள், trading, marketing, so building construction, welding work, lathe work இந்த மாதிரியாக பண்ணுறது, இந்த மாதிரி பில்டிங் மெட்டீரியல்ஸ் வியாபாரம் பண்ணுறது, ஸ்டோன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த கிரானைட் கற்கள், இது நிலக்கரி சுரங்கங்கள், உரம், ரசாயனம், பூச்சி மருந்து, இந்த மாதிரியான துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், தொழில் செய்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் நல்லது. அது போக இந்த மகரம் ராசி நேயர்கள் 2026 ஏதாவது ஒரு புதிய தொழில் தொடங்கலாமா அப்படின்னா இந்த மாதிரியான துறையில் எது வேண்டுமானாலும் செய்யலாம். அதே மாதிரி வாகன தொழில் என்பது மிகச்சிறப்பாக இருக்கும். வாகனம் சம்பந்தமாக ஓட்டுநர், நடத்துனர், டூர்ஸ் அண்ட் ட்ராவல்ஸ் வச்சுருக்கவங்க, கார்ஸ் வச்சுருக்கவங்க, வாகன பணிமனை வைத்து நடத்தக்கூடியவர்கள், வாங்கி விற்பவர்கள், ஆட்டோமொபைல்ஸ் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு நல்லது. ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் ஏழாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிடுவார். இந்த வருடம் அதுவும் சிறப்பாக இருக்கும். மறைஞ்சிருந்தார் வக்ரகதியில், இப்போ வக்ரத்தில் இருக்கும்போது நன்மை. திருமண பேச்சுக்கள் என்பது கைகூடும். கணவன் மனைவிக்குள்ளே இணக்கங்கள் ஏற்படும், அந்யோன்யங்கள் ஏற்படும். பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வாங்க முடியுங்க. தாயார் தகப்பனாருக்கு இருந்து வந்த நோய் நொடிகள் என்பது விலக ஆரம்பிக்கும். குடும்ப வருமானம் என்பது சுருங்கி போயிருந்தது, அது இப்போ போயிட்டு நல்ல மீண்டும் குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே நிறைய சம்பாதிக்கக்கூடிய ஒரு நேரம். அபரிவிதமான யோகங்கள். பழங்கள், காய்கறிகள், மளிகை பொருட்கள் வியாபாரம் பண்ணக்கூடியவர்களுக்கு நல்லது. கால்நடை பராமரிப்பு துறைகளுக்கு சிறந்தது. கால்நடை வைத்து பிழைப்பவர்களுக்கு நன்மை என்பது அதிகரிக்கும். எட்டாம் இடத்துல கேது பகவான் மிகச்சிறப்பு. தன்மையில் இருந்து வந்த அந்த வீண் பழிச்சொல் என்பது விளங்கும். அபவாதங்கள் வாக்குவாதங்கள் என்பது விலகும். சட்ட ரீதியான பிரச்சனை என்பது முடிவுக்கு வருங்க. நீதிமன்ற பிரச்சனை என்பது முடிவுக்கு வரும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா சட்டத்துறை, காவல்துறை, நீதிமன்றத்துறை, அட்வொகேட்ஸ், இராணுவம் இதில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு நன்மை என்பது சற்று கூடுதலாக உருவாகும். ராசிக்கு 12ஆம் இடத்துல சூரியன், புதன், செவ்வாய், சுக்கிரன். அரசு பணியாளர்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். இந்த ஒரு வருடத்தில் தகப்பனார் உடல்நலம் என்பது பாதிக்கப்படலாம், கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கணும். தங்களுக்கும் ஒரு சில உடல்நல கோளாறுகள் அல்லது பண விரயம், பொருளாதார விரயம் என்பது வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. எதற்கும் மகரம் ராசி நேயர்கள் அவசியம் சொந்த ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துடணும். அதே மாதிரி கீழே இருக்க நம்பருக்கு தாராளமாக தொடர்பு கொண்டு இந்த 2026க்கு உங்களுடைய சொந்த ஜாதகம் என்பது பார்க்கணும். ஒரு சில கிரகங்கள் நல்ல கிரகங்கள் அமைப்பாக இல்லை, மற்றபடி சிறப்பாக இருக்குது. மகரம் ராசின்னு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா பொதுவாக 2026 நன்மைகள் தரக்கூடிய விதமாக தான் இருக்குது. 100க்கு 80% நன்மைகள் அப்படின்னு சொல்ல முடியும். கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு 85% நன்மைகள். அதே போல் கலைத்துறை, அரசியல்வாதிகள், பெண்களுக்கு 90% நன்மைகள். சுய தொழில், உத்தியோகம், வியாபாரம், விவசாயம் செய்பவர்களுக்கும் 90% நன்மைகள். இந்த ஆண்டு அதிர்ஷ்டமான ஒரு வண்ணம் நீலம், அனுகூலமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 6. வணங்க வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி. அன்பார்ந்த நேயர்களே, நாம் இதுவரைக்கும் பொதுவாக அதாவது கோச்சார் ரீதியான கிரகங்களை வைத்து நான் முதலே சொல்லியிருக்கேன். கோ அப்படின்னா கிரகங்கள், சாரம் அப்படின்னா பயிற்சியாகுதல். அப்போது இந்த 9 அதாவது கோள்களின் சாரம் கோச்சாரம்னு சொல்லுவோம். கோள்கள் வந்துட்டு சாரம் அப்படின்னா ஒரு இடத்த விட்டு ஒரு இடத்துக்கு போகிறது. நாமெல்லாம் எப்படி ஒரே இடத்துலையே உட்காந்துருக்க முடியாது. நான் உட்காந்துருக்கேன் அப்படின்னா இங்கேயே 24 மணி நேரம் உட்காந்துருக்க முடியாது, அங்கேயும் இங்கேயும் அலையிற மாதிரி இந்த கிரகங்களும் ஒரே ராசியிலேயே ஒரே இடத்துலையே ஒரே வீட்டிலேயே இருக்காது. வீடுன்னு சொல்லக்கூடியது தான் ராசிகளை தான் வீடுன்னு சொல்லுவோம். நமக்கு வீடுங்கிற மாதிரி நம்ம கிரகங்களுக்கு வீடுன்னு சொல்லக்கூடியது இந்த 12 ராசிகள். ஸோ ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு ராசி சொந்த வீடு. சொந்த வீடாக இருந்தாலும் அந்தந்த வீட்டிலேயே அந்தந்த கிரகங்கள் தங்காது. ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு போய்கிட்டும் வந்துக்கிட்டும் இருக்கும். அதற்கு கால அவகாசங்கள் என்பது உண்டு. சூரியன்னா ஒரு மாத காலம், சந்திரன் 2.5 நாட்கள், செவ்வாய் புதன் சுக்கிரன் 1.5 மாதம், சனி பகவான் 2.5 ஆண்டுகள், ராகு கேதுக்கள் 1.5 வருடம், குரு பகவான் ஒரு வருடம். இப்படி பெயர்ச்சியாகி கொண்டு இந்த ஒரு வருடத்திற்குள்ளாக இந்த குரு ராகு கேது இவர்களெல்லாம் பெயர்ச்சி ஆவார்கள் இந்த 2026க்குள்ளேயே. அது எல்லாம் வச்சு தான் நாம் என்னென்ன கிரகங்கள் எங்கெங்கே பெயர்ச்சியாகி நமக்கு என்னென்ன நன்மை தீமைகள் அப்படிங்கிறத கொடுக்குது அப்படிங்கிறத ஜென்ரலாக பொதுவான ஒரு பலன்களாக பார்த்துருக்கோம் காம்பவுண்டாக. அது போக அவரவர்களுக்கென்று ஒரு சொந்த ஜாதகம் இருக்கும். நம்ம பிறந்த நேரத்தில் இப்போ ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா இந்த ஒரு நேரம், இந்த ஒரு நட்சத்திரம், இந்த ராசி, இந்த லக்கணம், இதில் இப்போ என்ன 9 கிரகங்களும் இந்த டைமில் என்னென்ன கட்டத்தில் இருக்கோ அது இப்போது பிறக்கக்கூடிய குழந்தைக்கு சொந்த ஜாதகமாக அமையும். சொந்த ஜாதகம் அப்படிங்கிறது தான் 100க்கு 100% அவன் தலையில் எழுதக்கூடிய விதி. அதன் பிரகாரம் தான் அன்றாடம் நடக்கும். மற்றபடி இந்த கிரக பயிற்சிகள் அப்படின்னு சொல்லக்கூடியது எல்லாமே பொதுவான பலன்களை குறிக்கும். 10ஓட 11ஆக. அப்படி சொந்த ஜாதகத்தில் நாம் குறிப்பிடக்கூடிய பலன்கள் மாறவே மாறாது. இதுதான் நடக்கும் அப்படின்னா அவங்களுக்கு இண்டிவிஜுவலாக இதுதான் நடக்கும். மேசம் ராசியில் பிறக்கிறார், ஒருத்தர் முதலமைச்சராக இருக்கலாம், ஒருத்தவங்க ரொம்ப லோவில் இருக்கலாம், ஒருத்தவங்க கையில் அடிபடலாம், ஒருத்தவங்க கை நல்லா இருக்கலாம். இதெல்லாம் பொது பலனில் வராது. இண்டிவிஜுவலாக தனியாக எனக்குன்னு நான் பார்க்கும் பொழுது எனக்கு இந்த நேரத்தில் இந்த கஷ்டங்கள் தான் வரும், இதை தான் நான் அனுபவிப்பேன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதற்கு சொந்த ஜாதகம். அப்போது நம்ம என்னதான் இந்த புத்தாண்டு பலன்களை நான் தெளிவாக விரிவாக சொல்லியிருந்தாலும் இதற்கும் ஒரு முறை நமது நேயர்கள் தங்களுடைய சொந்த ஜாதகத்தை முழுமையாக பார்த்து தெரிஞ்சு இந்த வருஷத்தில் நம்ம இதெல்லாம் பண்ணக்கூடாது, இது பண்ணலாம், இந்த நன்மைகள் இந்த நேரத்தில் இந்த ஒரு காலகட்டத்தில் நமக்கு நடக்க போகுது, அந்த ஒரு அரிய வாய்ப்பை நம்ம பயன்படுத்திக்கலாம் இப்படிங்கிறது எல்லாம் அதை வச்சு தான் இந்த தசா புக்திகள் நடக்குது. இந்த லக்னம் நமக்கு இந்த துர்கிரக நிலவரங்கள் இது எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அவசியமாக வாழ்க்கையில் ஒரு தடவை சொந்த ஜாதகத்தை பார்த்துருங்க. அதற்கு நீங்கள் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர் அப்படிங்கிறது கீழே கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ தனிப்பட்ட முறையில் யாருக்காவது ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா கீழே இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். தெளிவாகவும் விளக்கமாகவும் பொறுமையாகவும் ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறதே சொல்லப்படும். நன்றி, வணக்கம்.